முட்டையை வேக வைக்காம easy யா முட்டை குழம்பு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மசாலா ரெடி பண்ணலாம். 15 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமா எண்ணெய் சேர்த்தி நல்லா வணக்கிக்கோங்க. கூடவே ஒரு தக்காளி, 3 கிராம்பு, ஒரு பட்டை, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு. இதை நல்லா வணக்கிட்டு ஒரு கைக்கும் கம்மியா தேங்காய், ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்தி நல்லா வணக்கி ஆற வச்சு அரைச்சிடுங்க. அடுத்து ஒரு கடாயில ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சம் ஜீரகம், சோம்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்திக்கலாம். கூடவே கருவேப்பிலை, நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்தி நல்லா வணக்கிட்டு மசாலா ஆட் பண்ணிடலாம். 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா, 1.5 டீஸ்பூன் கரம் மசாலா, கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்தி நல்லா வேக விட்டுறலாம். மசாலா பச்சை வாசனை போனதும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்தி 2 நிமிஷம் வேக விட்டுட்டு அடுத்து முட்டையை பாதியா பிரிச்சுக்கோங்க. பாதி முட்டையை உடச்சி ஊத்திக்கோங்க. பாதி முட்டையை ஒரு கரண்டியில ஊத்தி அது லைட்டா வேக விட்டு உள்ள விடுங்க. முட்டை உடஞ்சிராம லேசா கிளறிட்டு மல்லி இலை தூவி இறக்கிட்டீங்கன்னா சூப்பரான முட்டை குழம்பு ரெடி. முட்டையை வேக வச்சு செய்யற குழம்பை விட இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.